தேர்தல் முடிவுகளை மாற்றி அமைக்கிறதுக்கு மாற்றி அமைக்கிறது அப்படின்னா பாஜக வெற்றி பெறுவது மாதிரி தேர்தல் முடிவுகளை மாற்றி அமைப்பதற்கு தேர்தல் ஆணையத்தினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய ராஜீவ்குமார் ஐநூறு கோடி ரூபாய் லஞ்சமாக பாஜகவிடமிருந்து பெற்றிருக்கிறார் என்று ஒரு புதிய ஆதாரம் இந்தியாவையே நடுநடுங்க வைத்துக் கொண்டிருக்கிறது. வணக்கம். ரெண்டாயிரத்தி பதினான்கு மோடி ஆட்சி பொறுப்பிற்கு வர்றதுக்கு முன்னாடி, அதுக்கு முன்னாடியே எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் அப்படிங்கிற விஷயம் இந்தியாவில் அறிமுகமாச்சு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். தேர்தலில் எப்படி தேர்தல் நடக்குது, தேர்தல் ஆணையர்கள் எப்படி செயல்பட்டார்கள் அப்படிங்கிற ஒரு ஒரு பட்டியலெல்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, அந்த வரலாறுலாம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ டிஎன் சேஷன் மாதிரியான ஆட்களை பற்றியெல்லாம் நம்ம படிச்சிருக்கிறோம். பல்வேறு தேர்தல் சீர்திருத்தங்களை எல்லாம் கொண்டு வந்தவங்க. தேர்தல் இப்படி தான் நடக்கணும் அப்படின்னு பல நாடுகளுக்கு முன்னுதாரணமாக தேர்தலை நடத்தி காட்டியவர்கள் பல பேர் தேர்தல் ஆணையத்தினுடைய தலைமை பொறுப்பில் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி வரைக்கும் இருந்திருக்காங்க. அதே மாதிரி இந்தியாவில் வாக்குச்சீட்டினுடைய அடிப்படையில் நடந்த தேர்தலாகட்டும் அல்லது இவிஎம்மில் நடந்த தேர்தலாகட்டும் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி வரையிலும் மிகப்பெரிய அளவில் முறைகேடுகள் நடந்ததாகவோ அல்லது இதில் வந்து பெரிய சிக்கல்கள் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிற மிகப்பெரிய விவாதங்களோ எழுந்திருக்கிறதா அப்படின்னா ரொம்ப ரொம்ப கம்மி. அதுவும் உங்களுக்கு நல்லா தெரியும். இன்றைக்கி இவிஎம்மை கட்டி பிடிச்சிட்டு தூங்கக்கூடிய சங்கபரிவார கும்பல் அவனுங்க மட்டும்தான் அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இவிஎம்மை தடை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய அளவில் பேசுகிறதும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் தேர்தலில் வந்து முறைகேடுகள் நடக்குது, தேர்தல் ஆணையம் பாஜக சொல்படி கேட்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏராளமான குற்றச்சாட்டுகள் வருது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயே முந்நூறுக்கும் அதிகமான பாராளுமன்ற தொகுதியில் இவிஎம்மில் பதிவு செய்யப்பட்ட வாக்குகளும் விவிபேட்டில் அந்த வாக்குகளும் ஒத்து போகலை, அது முந்நூறுக்கும் அதிகமான இடங்களில் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வலுவாக எழுந்தது. இப்போ நீங்கள் சமீபத்தில் நடந்து முடிந்த சில சட்டமன்ற தேர்தல்கள், இப்போ ஹரியானாவாகட்டும் மகாராஷ்டிராவாகட்டும், இங்கெல்லாம் யாரும் எதிர்பார்க்காத அளவிற்கான ஒரு மிகப்பெரிய வெற்றியை பாஜக பதிவு செய்யுது. இதைத் தொடர்ந்து எதிர்க்கட்சிகள் அதே மாதிரி பல்வேறு சமூக ஆர்வலர்கள் எல்லாமே இந்த வெற்றியின் மீது மிகப்பெரிய சந்தேகம் இருக்கிறது, தேர்தல் ஆணையம் இவர்களுடைய வெற்றிக்கு உடந்தையாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை அவர்கள் முன்வைக்கிறார்கள். இப்போது காங்கிரஸ் கட்சி ஒரு முக்கியமான குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. என்ன அப்படின்னா, தலைமை தேர்தல் ஆணையராக இருக்கக்கூடிய, இன்னும் சில மாதங்களில் தியானம் செய்ய போகிறேன், ஓய்வெடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ராஜீவ்குமார் ஐநூறு கோடி ரூபாய் லஞ்சம் பெற்றிருக்கிறார். அந்த லஞ்சம் பெற்றுக்கொண்டு பல்வேறு மாநில சட்டமன்ற தேர்தல்களில் பாஜகவினுடைய வெற்றிக்கு அவர் உறுதுணையாக இருந்திருக்கிறார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை இன்றைக்கு முன்வைக்கப்பட்டிருக்கு.
இப்போ நான் என்னென்னா, ஏற்கனவே நமக்கு தெரியும், இந்த ரெண்டாயிரத்தி பதினான்குக்கு பிறகு, குறிப்பாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு இந்தியாவில் நடந்த பல்வேறு தேர்தல்களின் போது எதிர்க்கட்சிகள் கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஹரியானா சட்டமன்ற தேர்தல் முடிஞ்சதும் நேரடியாகவே காங்கிரஸ் வந்து களத்தில் இருந்தாங்க. இதில் வந்து முறைகேடு இருக்குது, பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறது. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ டெல்லி தேர்தல் நடக்குது. இதையொட்டி ஆம் ஆத்மி கட்சி என்ன சொல்லுது, நிறைய திட்டங்களை வந்து அவனுங்க தேர்தல் ஆணையம் பண்ணி வச்சுருக்கிறாங்க, பாஜகவினுடைய வெற்றிக்கு சாதகமான விஷயங்கள் பல பண்ணியிருக்கிறாங்க, பாஜக எந்த எந்த இடங்கள்லாம் தோல்வி அடைஞ்சதோ கடந்த காலங்களில் அங்கெல்லாம் வேட்பாளர் பட்டியலில் பல பேரை காணோம், ஏராளமான பட்டு பட்டியலிருந்து ஏராளமான பேர்கள் நீக்கம் செய்யப்பட்டிருக்கு இப்படிங்கிற ஒரு பெரிய குற்றச்சாட்டை இந்தியாவினுடைய எதிர்க்கட்சிகள் பல இன்றைக்கு முன்வைத்திருக்கிறார்கள். கோர்ட்டில் இருக்குது. இப்போ கோர்ட்டில் கூட நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, உச்சநீதிமன்றம் இது தொடர்பான வழக்கில் வந்து ஒரு செய்தியை சொல்லியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, இவிஎம் மீது இவிஎம்மில் முறைகேடு செய்ய முடியும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் எங்களுக்கு தெரியல, அந்த தொழில்நுட்பம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் நான் நாங்கள் வந்து பெரிய எக்ஸ்பர்ட் கிடையாது. ஆனால் இவிஎம் மிஷினுக்கு பின்னாடி அது போன்ற எந்திரங்களை இயக்கக்கூடிய நபர்களின் மீது சந்தேகம் இருக்குது. அவங்க நினச்சா இதில் முறைகேடு பண்ண முடியும் அப்படிங்கிறத சுப்ரீம் கோர்ட்டே சொல்லியிருக்கு. வாக்கு எந்திரங்களுடைய டெக்னிக்கல் விஷயம் பற்றி எனக்கு தெரியல. ஏன்னா வாக்கு எந்திரங்களை நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் மேனுவலாக இது எப்படி செயல்படுது, இதில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத இன்று வரையிலும் தேர்தல் ஆணையம் அதை கொண்டு போய் ஒரு ப்ராக்டிக்கலாக ஒரு விஷயத்தை பண்ணியிருக்கிறாங்களா நீதிபதிக்கு முன்னாடி பண்ணதா நமக்கு தெரியல இல்லையா? வெளியில் பல பேர் உங்களுக்கெல்லாம் தெரியும், ஒரு ஒரு இவிஎம் எந்திரத்தை எங்களுக்கு கொடுங்க, நாங்கள் பண்ணி காட்டுறோம், இதில் எப்படியெல்லாம் பண்ண முடியும் அப்படிங்கிறத நாங்கள் பண்ணி காட்டுறோம்னு பல பேர் சொன்னதை நம்ம பார்த்துருக்குறோம். ஆனால் இவிஎம் எப்படி செயல்படுகிறது அப்படின்னு நீதிபதியினுடைய சந்தேகங்களுக்கு அல்லது எதிர்கட்சிகளோ அல்லது இவிஎம் வேண்டாம்னு சொல்லக்கூடிய நபர்களோ இன்றைக்கு வழக்கு தொடுத்திருக்காங்க இல்லையா, அவர்களுக்கு முன்னிலையில் உச்சநீதிமன்ற நீதிபதிகளுடைய முன்னணியில் உச்சநீதிமன்றத்தில் இதுக்கான ஒரு டெமோ நடந்திருக்கா அப்படின்னு கேட்டால் நமக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சு எனக்கு நடந்ததாக தெரியல. அப்போ தொடர்ந்து என்ன அப்படின்னா இது மாதிரியான குற்றச்சாட்டுகள் வலுவாக எழுந்திருக்கு. நான் எனக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு மோடி இந்தியாவில் ஆட்சி பொறுப்பிற்கு வர்றதுக்கு முன்னாடி வாக்கு எந்திரங்கள் காணாமல் போயிருக்கிறது அப்படிங்கிறத பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கிடையாது. வாக்கு எந்திரங்கள் காணாமல் போனது அப்படிங்கிறது, பல ஆயிரம் வாக்கு எந்திரங்கள் காணாமல் போயிருக்கு அப்படிங்கிறதான வழக்கு இன்று வரையிலும் நிலவையில் இருக்குது. இது தொடர்பாக இன்று வரையிலும் தேர்தல் ஆணையத்தினுடைய தலைமை பொறுப்பில் இருப்பவர்கள் ஒரு பதிலை சரியாக சொல்லியிருக்காங்களான்னா கிடையாது. அதே மாதிரி இவிஎம் தயாரிக்கக்கூடிய, இவிஎம் எந்திரங்கள் தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலைகளுடைய தலைமை பொறுப்பில் பாஜக ஆதரவாளர்கள், இது அதுக்கு முன்னாடி நடந்திருக்கா? காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் இந்த மாதிரி நடந்திருக்கா? இல்லை. இந்த இந்த ஆட்சி காலத்தில் அது நடக்குது.
அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையரை எப்படி நியமனம் செய்வது, தேர்வு செய்வது எப்படி, இதில் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி ஒன்று, எதிர்கட்சி தலைவர் ஒன்று, பிரதமர் ஒன்று, இந்த திட்டத்தை அப்படியே சங்க பரிவாரங்கள் மாற்றியிருக்கிறாங்க. இப்போ கடந்த ஆட்சி காலத்தில் பெரும்பான்மை இருந்ததுனால இல்லை நீதி, அதாவது உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதி தேவையில்லை, ஒரு சபாநாயகர் பொறுப்பில் இருக்கக்கூடிய ஆள் அல்லது இவர்களுடைய கேபினட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஆள், பிரதமர், அதுக்கப்புறம் எதிர்கட்சி தலைவர். அப்போ எப்படி பார்த்தாலும் இவங்க நினைக்கிற ஆள் தான் வருவாங்க. அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சந்தேகத்தினுடைய நிழல் வந்து மிக ஆழமாக மோடி ஆட்சிக்கு பிறகு தேர்தல் ஆணையத்தின் மீது விழ ஆரம்பித்திருக்கிறது. அதனுடைய உச்சகட்டமாக தான் இப்போ இப்போ வந்து காங்கிரஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஐநூறு கோடி ரூபாய் லஞ்சம் வாங்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. அப்போது நீங்கள் பாருங்கள், இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டுகள் வருது, இந்தியாவை நடுநடுங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு இல்லையா, சாதாரணமான விஷயம் அல்ல. இப்போ டெல்லியில் வேற அஞ்சாம் தேதி தேர்தல் நடக்க வேற இருக்குது, இன்னும் அதை தாண்டி ஏராளமான தேர்தல் வரவிருக்கு. அப்போ இந்த நேரத்தில் இவ்வளோ பெரிய ஒரு ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருப்பதுங்கிறது சாதாரணமான விஷயம் இல்லை. ஒன்றும் இல்லைங்க, தொழில்நுட்பத்தினுடைய உச்சபட்சத்தினுடைய அப்படின்னு சொன்னால் இப்போ எலான் மாஸ்க் மாதிரியான ஆட்களை சொல்லலாம். அவங்க எல்லாம் தொழில்நுட்பத்தினுடைய உச்சபட்சத்தில் இருக்கக்கூடியவர். அவர்களே வாக்கு எந்திரங்களில் பல்வேறு சந்தேகங்களை எழுப்புறாங்க இல்லையா? அப்படிப்பட்டவர்களே இந்த மாதிரியான விஷயங்களை எழுப்பும்போது இது தொடர்பாக உரிய பதிலை சொல்லாமல் அல்லது இன்றைக்கு மக்களுக்கு எழுந்திருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கு உரிய அளவில் வந்து எந்த விதமான பொறுப்பான பதில்களையும் சொல்லாமல் சாதாரணமாக ஒன்று இன்னும் சொல்ல போனால் இந்த மாதிரி கேள்விகள் வரும்போதே அவங்க எதிர்கொள்கிறது ரொம்ப சாதாரணமாக, அதெல்லாம் பண்ண முடியாதுங்க, இதிலெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க அப்படின்லாம் கடந்து போகக்கூடிய இடம் இருக்கு இல்லையா? அதுதான் மேலும் மேலும் நமக்கு மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்துகிறது இல்லையா? ஏன்னா தேர்தல் அப்படிங்கிறது தான் இந்தியாவுடைய தலைவிதியை தீர்மானிக்கக்கூடிய விஷயம். அந்த தேர்தலை ஜனநாயகபூர்வமாக நேர்மையாக பாரபட்சமின்றி நடக்கலை அப்படின்னா என்ன போய் சொல்கிறது? ஒன்றுமில்லைங்க, இவங்க கட்சியை சார்ந்த நிர்மலா சீதாராமனுடைய கணவரை எவ்வளவு பெரிய குற்றச்சாட்டை ஆதாரபூர்வமாக முன்வைக்கிறார். இன்று வரையிலும் அதற்கு உரிய பதிலை யாராவது சொல்ல முடிஞ்சிருக்கா? தேர்தல் ஆணையம் அதை எதிர்கொண்டிருக்கிறதா? இல்லை, சரியாக எதிர்கொள்ளவே இல்லை. கேட்டால் என்ன சொல்லுவாங்க, அதிலெல்லாம் பண்ண முடியாதுங்க, எல்லாம் சரியாக தான் இருக்குது அப்படின்னு மட்டும் சொல்லி தப்பிச்சுக்கிற மாதிரியான ஒரு விஷயம் மட்டும்தான் இப்போ நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறதான் சொல்ல வேண்டியது இருக்குது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.